கோவை மாச்சப்பாளையம் சித்தி விநாயகர் கோவிலில் கோவை மாவட்ட விஸ்வகர்மா சமூக நல சங்கம் சார்பில் பத்தாம் ஆண்டு ஆவணி அவிட்டம் பூணூல் அணியும் விழா பொருளாளர் பி ராமசாமி ஆச்சாரியார் தலைமையில் நடைபெற்றது. விஸ்வ பிரம்மா தேவியின் அருள் வேண்டி சிறப்பு யாக பூஜை விஸ்வ பிரம்மா ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தலைமையில் முருகனடி கோவிந்த சுவாமி, மணிவேல் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுந்தராபுரம், மலுமிச்சம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பூணூல் அணிந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைவர் லக்ஷ்மணன், செயலாளர் ஜே அசோகன், பொருளாளர் ராமசாமி, கருப்பையா, கோபால், சிவபெருமான், நாட்ராயன் ஆகியோர் செய்திருந்தனர்.
ஓம் சக்தி, ஓம் பிராட் விஸ்வபிரம்மனை போற்றி. எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயம். கோவை தெற்கு மாவட்ட விஸ்வகர்மா சமூக நலத்தின் சங்கத்தின் சார்பாக இன்று ஆவணி அவிட்ட பூணூல் பண்டிகை விழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த பூணூல் பண்டிகையிலே இன்று கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய பெரியோர்கள், குழந்தைகள், சிறுவர்கள் அனைவரும் இன்று பூணூல் அணிந்து கொண்டார்கள்.